ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது அமுக்கரா சூரணம் தயாரிக்கிற முறை. இந்த அமுக்கரா கிழங்கு வந்து ஆண்மை குறைவு மருத்துவத்தில் வந்து ஒரு பலாயிரம் ஆண்டுகளாக வந்து சித்தர்களால் பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மூலிகை. அமுக்கரா சூரணம் வந்து ஆண்களுக்கு வந்து இழந்த சக்தியை மீட்டு தரக்கூடியது. அது எப்படியான சுய இன்பத்தினாலையும் சரி, அல்லது வந்து ஒரு தவறான ஒரு உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறையினாலையுமே வந்து நரம்புகள் வந்து பலகீனமாகிக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே வயசு கூட கூட நரம்புகள் பலகீனமாகும். அப்போ அந்த நரம்புகளை வந்து திரும்ப வந்து பலப்படுத்தி விரைப்புத்தன்மையை உண்டாக்குறது, உடம்புக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குறதுல வந்து இதை விட ஒரு சிறந்த மூலிகை வந்து கிடையாதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக வந்து இது வேலை செய்யக்கூடியது. இதை தினசரி வந்து பாலில் சாப்பிட்றதுனால வந்து உங்களுக்கு வந்து நரம்புகள் பலப்படும், இழந்த சக்தியை மீட்டு நரம்புகளை புதுப்பிக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை வந்து நல்லா அதிகரிக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் வந்து உடம்புக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நரம்புகள் பலப்படும், எலும்புகள் பலப்படும். நல்லா ஒரு ஒரு மூட்டு வலி, முதுகு வலி, உடல் சோர்வுங்கிறதே வந்து இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு மூலிகை இந்த அமுக்கரா சூரணம். நம்ம வந்து ஒரு முதல் தரமான அமுக்கரா கிழங்குகளை வாங்கி அதை சித்தர்கள் சொன்ன முறைப்படியே வந்து பாடம் பண்ணி பாலில் வேக வச்சு காய வச்சு அதோட சில பல நாட்டு மருந்துகளை சேர்த்து சாதிக்காய் நெய்யில் வறுத்து போட்டு ரொம்ப தரமான முறையில் வந்து தயார் பண்ணி இந்தியா முழுவதும் நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப்லேயும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாட்டி பேமெண்ட் ஃபுல் பேமெண்ட்டு போட்டு வாங்குறவங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ, கேஷ் ஆன் டெலிவரியும் உண்டு. கேஷ் ஆன் டெலிவரி வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.